வணக்கங்க ஐயா. என் பேர் சுகந்தி. என் பையன் பேர் கோஷித்து. தம்பி குறை மாசத்துலேயே பிரசவம் ஆயிடுச்சு. அது பிறந்தபோது ரொம்ப எடை கம்மியான எடை தான் இருந்துச்சு. ஒன்று இரநூறு தான் இருந்துச்சு. அப்புறம் இங்கே நம்ம அங்கன்வாடி மையத்தில் தான் தொடர்ந்து மாதம் மாதம் வந்து எடை போட்டுட்டு இருந்தோம். அப்போ ரொம்ப பெருசாக எந்த மாற்றமும் தெரியலை. அப்புறம் நம்முடைய முதலமைச்சரின் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தில் ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுத்தாங்க. அந்த பெட்டகத்தில் புரோட்டீன் பவுட்ரு, பேரிச்சம்பழம், நெய், இன்னும் சில இன்னும் சில மருந்துலாம் இருந்துச்சு. அதை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தோம். அதை வீட்டில் பார்த்தா அவங்களும் நம்ம அரசாங்கமே நம்ம குடும்பத்துக்காக இவ்வளோ செய்யுது, அப்போ நம்ம இன்னும் எவ்வளோ கவனமாக நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணுன்ட்டு அவங்களும் தொடர்ந்து வாங்கி கொடுத்தாங்க. அதை முறையாக சாப்பிட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டு வந்தோம். மறுபடியும் நம்ம அங்கன்வாடி மையத்தில் வந்து நாங்கள் எடை போட்டும்போது எடையில நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. குழந்தையுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றம் தெரிஞ்சிச்சு. குழந்தை இப்போ நல்லா ஆரோக்கியமா இருக்குது. இப்போ ரெண்டு வயசுக்கு ஏற்ற எடையும் இருக்குது. இதை மற்ற தாய்மார்களும் பயனடையணும், அவங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காகவும் வந்தேன். இப்போ எங்க ஏரியாவுக்கே ஐயா வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்திருக்கேன் ஐயா. இந்த திட்டத்தை வழங்கிய நமது தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மகிழ்ச்சியினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த குழந்தை. வணக்கம் ஐயா, என் பேர் ரம்யா, என் குழந்தையின் பேர் ஜீவிதா. பாப்பா பிறந்தப்ப எடை அதிகமாக தான் இருந்தது, எடைக்கேற்ற உயரம் இல்லை. உங்க திட்டத்தை பார்த்துட்டு அங்கன்வாடியில் சென்று ஊட்டச்சத்து பெட்டகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அதுல இருந்து அயன் சிறப்பு, நெய், பேரிச்சம்பழம், மாத்திரை, புரோட்டீன் பவுடர் எல்லாம் இருந்தது. சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாப்பாவுக்கு தாய்ப்பால் கொடுத்ததுல பாப்பாவும் நல்லா இருந்தது, நானும் நல்லா இருந்தேன். இதை பார்த்துட்டு அரசாங்கமே இவ்வளவு செய்யுது, நம்ம ஏன் நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளைக்கு நம்ம செய்யக்கூடாதா அப்படின்னு எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரு, எங்க மாமனார், மாமியார் எல்லாரும் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. கொடுத்ததுல நானும் சாப்பிட்டேன். பாப்பாவுக்கும் இதெல்லாம் ஊட்டி விட்டேன். பாப்பாவும் இப்ப நல்லா இருக்கு, நானும் நல்லா இருக்கேன். இது ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னோட குடும்பத்தின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
வணக்கம் ஐயா, என் பேர் மகாலட்சுமி. போன வருஷம் நீங்க கொடுத்த கிஃப்ட் பாக்ஸ்ல பேரிச்சம்பழம், நெய், புரோட்டீன் பவுடர், சத்து டானிக்கு எல்லாமே இருந்துச்சு. நானும் சாப்பிட்டேன், குழந்தைக்கும் கொடுத்தேன். ஆரோக்கியமா இருந்துச்சு, எடையும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சது. உங்களை பார்த்து நன்றி சொல்றதுக்காகவே நான் வந்திருக்கேன் ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.